உலகெங்கும் வாழும் மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். மிதுன ராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்? முதல்லயே எழுதி வச்சுக்கோங்க, இந்த ஆண்டு உங்களுக்கு நீங்கள் சாதனை புரிய போற வருஷம், சந்தோஷப்பட போற வருஷம். என்ன காரணம்? காரணம் காரியத்தோடு சொல்ல போறேன், சும்மா போற போக்குல சொல்லிட்டு போற வார்த்தை இல்லை. மிதுன ராசிக்காரர்கள் என்னுடைய இதயத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்போதும் உங்களுக்கு தெரியும். மிதுன ராசின்னு சொன்னாலே எனக்கு ஒரு தனிப்பெரும் சந்தோஷம். இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னா, மிதுன ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் நிரம்பி வழிய போகுது. ஜென்மத்துல குரு இருந்தா சீர குலைப்பாருன்னு சொல்றாருங்களே, உண்மைதான், நான் அதை மறுக்கல. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அதனால பல நெருக்கடிகளை நம்ம சந்திச்சிட்டோம். ஒரு வேலை சம்பந்தமான நெருக்கடி, திடீர்னு வேலை இல்லைன்ட்டாங்க, அது பலருக்கு நடந்து போச்சு. இன்னும் சிலருக்கு பணம் பணம் வந்தாலும் பத்தலைங்க, அது என்னமோ ஒரு நெருக்கடியாவே இருக்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி பல்வேறு வகையான பிரச்சனைகள் இருந்துச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு ரெண்டு கிரக பயிற்சி நடக்க போகுதுங்க. அதுல ஒண்ணு குரு பயிற்சி ஆஃப்டர் ஜூன். அந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சாதகமா உங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்து உங்களை அதகட பண்ண போறாரு, சூப்பரா பண்ண போறாரு உங்களுக்கு. இன்னொரு பக்கம் பாருங்க, ராகு கேது பயிற்சி எண்ட் ஆஃப் this year தான் இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸோட கடைசி தான். அப்போ உங்களுக்கு நடக்க போற இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய சாதகத்தை தரும், பண வளம் தரும். பண வள கலை நாங்க எப்படிங்க பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எப்படி பணம் சம்பாதிக்கலாம்ங்கிற வழிமுறையை குரு பகவான் உங்களுக்கு காட்ட போறார். என்ன பொருளாதார தடை இப்ப இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த ஆண்டுடைய பிற்பாதி உங்களுக்கு மிகச்சிறந்த பொருளாதார உயர்வை கொண்டு வந்து கொடுக்க போகுது. ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அனுக்கிரகத்தின் காரணமாக இந்த ஆண்டு நடக்க போற நல்ல விஷயம் என்ன தெரியுமா? உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில உயர போறாங்க. யாரெல்லாம் மிதுன ராசியில இருக்கீங்களோ, மகனுடைய திருமணம், மகளுடைய திருமணம், அவங்க வேலை வாய்ப்புன்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ, அவர்கள் நீங்க நினைச்சபடி உயர்நிலை அடைய போறாங்க. என் மகளுக்கு திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேங்க, வரனே கூடி வரலங்க அப்படிங்கிறீங்களா? இந்த ஆண்டு அவர்களுக்கு திருமணம் கூடி வரும். இப்ப மிதுன ராசி இளைஞர்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, ஏங்க நீங்க அப்பா அம்மாவை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க, மிடில் ஏஜில் உள்ளவங்களை பத்தி சொல்றீங்க, அவங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகுங்கிறீங்க, நாங்க திருமண பருவத்தில் இருக்கோங்க, இளைஞர்களா இருக்கோம், கல்யாணம் கூடி வருமா வராதா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. அன்பர்களே, உங்களுக்கு மிக நல்ல செய்தி. மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். இந்த இரண்டு பேரும் பரிவர்த்தனை அடைந்துதாங்க இந்த ஆண்டு ஆரம்பிக்கிறது. பரிவர்த்தனா யோகம்.
பரிவர்த்தனா யோகம் நிறைந்த ஆண்டு மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு. அதே மாதிரி மதன கோபால யோகம் நிறைந்த ஆண்டு மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு. எவ்வளவு யோகம் பாருங்க. அது என்னங்க பரிவர்த்தனா யோகம் அப்படின்னா, இரண்டு இதயங்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய யோகம் இந்த ஆண்டு இருக்கு. இரண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகுது. மேல்மாடத்திலிருந்து சீதை பார்த்து கொண்டிருக்கிறாள், கீழே ராமபிரான் வந்து கொண்டிருக்கிறார். வரக்கூடிய ராமனை சீதை பார்த்த உடனே அவளுக்கு என்ன ஆகிறதா, இதயங்கள் மாறி புக்கு எய்தனன் கம்பன் எழுதுகிறார். சீதையின் இதயம் ராமன்ட்ட போச்சு, ராமனுடைய இதயம் சீதையிடம் வந்தது. அப்படி இதயம் மாறி புக்கு எய்தனன் கம்பன் எழுதியது மாதிரி இந்த ஆண்டு பல மிதுன ராசிக்காரர்கள் காதலில் வெற்றி பெறப் போகிறீர்கள். காதல் திருமணங்கள் கைகூட போகுது. எங்க அப்பாவுடைய சப்போர்ட் இல்லை, எங்க அம்மாவுடைய சம்மதம் இல்லை, எப்படிங்க காதல் திருமணம் நடக்கும்னா இந்த ஆண்டு உங்க பேரண்ட்ஸ் உங்க திருமணத்தை சப்போர்ட் பண்ண போறாங்க. நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரப்போகுது. அரேஞ்சு மேரேஜ் பல பேருக்கு மிக சிறப்பாக கைகூடி வரப்போகிறது. இந்த ஆண்டு திருமண யோகம் மிதுன ராசிக்கு இருக்கு. இன்னொன்று மதன கோபால யோகம் அப்படின்னு சொன்னேன். இந்த யோகம் இருப்பதனால் கணவன் மனைவி கடையில் ஒரு அந்யோன்யம். பல மிதுன ராசி குடும்பங்கள்ல சென்ற ஆண்டு பல முறை கணவன் மனைவி கடையில் மிக கடுமையான சண்டைகள், சச்சரவுகள், பிரிஞ்சிடலாமான்னு எண்ணங்கள் அப்படிலாம் இருந்துச்சு பாருங்க. இந்த ஆண்டு கணவன் மனைவி கடையில் அப்படி ஒரு அந்யோன்யம், ஒரு சந்தோஷம். நீ இல்லாம நான் கிடையாது இல்லை அப்படின்னு ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் வசனம் பேசுற மாதிரி ஒரு அற்புதமான சூழ்நிலை, நல்ல யோகம் காத்திருக்கு. நிறைய பேருக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஃபாரின் போகணும்னு நினைக்கிறீங்க, அந்த நாட்டில் விசா கொடுக்க மாட்டேங்கிறாங்களாம், அந்த நாட்டு அதிபர் அப்பப்போ ஒரு முடிவை மாத்துறாரு அப்படிலாம் சொல்றீங்க பாருங்க. இந்த ஆண்டு அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு குறையும். உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடும். வெளிநாட்டில் நீங்க போகணும்னு நினைச்சா போகிற வாய்ப்பு கைகூடும். வெளிநாட்டில் ஆல்ரெடி இருக்கீங்க, உங்களுக்கு ஏதோ விசா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்ளம் எல்லாம் இந்த ஆண்டு சால்வ் ஆகும். பல மாணவர்களுக்கு வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம் வரும். இது நாள் வரைக்கும் படிப்பை தடை இருந்துச்சுன்னா, அந்த நாட்டுக்கு போகிறத தடை இருந்துச்சுன்னா, இந்த ஆண்டு நீங்கள் நினைக்கக்கூடிய நாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு கிடைக்கிறது. வியாபார பெருமக்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வளர்ச்சி மிக சூப்பர்வா இருக்கும். ஏன்னா குரு பகவான் தனஸ்தானத்துக்கு போக போறாரு. வருஷம் துவங்குகிற போது அந்த புதன் பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனை அடைகிறாங்க. அதனால நல்ல பொருளாதார வசதி வரும். பிசினஸ்ல நல்லா இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஆக பிசினஸ்ல இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரர்கள் தாராளமாக ஈடுபடலாம். புதிய பிசினஸ் துவங்கலாம். ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற பிசினஸ்ல நீங்க பெரிய வெற்றிகளை காண போறீங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது மிக முக்கியமான ஒரு விஷயம், தேக ஆரோக்கியம். உடம்புல ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கு, ஒரு கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்குங்க, பிபி தொந்தரவு இருக்குங்க, சுகர் ப்ராப்ளம் இருக்குங்க, இதையெல்லாம் இந்த ஆண்டு அழகான மருத்துவ ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அலோபதிக்கு போனாலும் சரி, ஆல்டர்னேட்டிவ் மெடிசனுக்கு போனாலும் சரி, இந்த ஆண்டு மிக அழகா உங்களுக்கு கியூர் ஆக போறீங்க. உங்க உடம்புல ஒரு பொலிவு இருக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் கூடி வரும். கல்யாணம், காதுகுத்து, வளகாப்பு, சீமந்தம், உபநயனம், அதிகமாக சுப நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்க போகிற ஆண்டாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அமைகிறது. ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒரு பார்ட்னர் கிடைப்பாருன்னு கேட்குறீங்க. ஏழாம் இடம் வலுத்து கிடக்கு. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். பிசினஸ்க்கு அருமையான பார்ட்னர்ஸ் இப்போ கைகூடி கிடைப்பாங்க. நல்ல பணம் போடக்கூடிய பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. அப்ப இந்த ஆண்டு மிக சிறப்பாக உங்களுக்கு இருக்கு. எதுல கவனம் செலுத்தணும் தெரியுமா? மிதுன ராசிக்காரர்கள் தன்னுடைய தந்தையின் உடல் நலம், மாமனாருடைய உடல் நலம், இதுல இந்த ஆண்டு கவனம் செலுத்தி தீர வேண்டும். மிக முக்கியமான விஷயமா அது இருக்கு. அதே மாதிரி அரசியல்வாதிகளோடு தொடர்பு ஏற்படும், அரசு அதிகாரிகளோடு தொடர்பு ஏற்படும், விஐபிக்களோடு தொடர்பு ஏற்படும். இதெல்லாம் இந்த ஆண்டு சிறந்த ஆண்டு. மூணாம் இடத்துல கேது பகவான் இருக்க. வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில் நரசிம்மர் இருந்தால் நரசிம்மரை சென்று வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்கிற போது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை இந்த ஆண்டு நீங்கள் பெறலாம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தெரிகிறது. புதுசா வேலை எதிர்பார்க்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. பெண்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வருது. இப்படி மிகச்சிறந்த வாய்ப்புகள். கலைஞர்கள் இருக்கீங்க, திரைப்படத்துறை நாடகத்துறையை சேர்ந்தவர்களுக்கு ஃபாரின் போயிட்டு வர யோகம் இந்த ஆண்டு மிக அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கூடி வருகிறது. அழகு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் மிகச்சிறந்த அறிவாளிகள், பிறருக்கு உதவக்கூடிய நேச்சர் உண்டு. இந்த ஆண்டு உங்களால் பல குடும்பங்கள், பல நண்பர்கள் சமாதானமாக வாழ போறாங்க. பல பிரச்சனைகள் இந்த ஆண்டு உங்களுக்கு தீரப்போகிறது. கல்வியில, பேச்சில, எழுத்துல பெரிய வெற்றியை பெற போறீங்க. பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பில் அபரிமிதமான வளர்ச்சி இந்த ஆண்டு இருக்கும். உங்க ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல ஐந்தாம் இடத்துக்குரிய சுக்கிரன் ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருப்பது, வெளிநாட்டில் சென்று உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு கிடைக்கும். காதல் திருமணங்கள் கைகூடும். அலுவலகத்தில் புதிய பதவிகள் கிடைக்கும். இப்படி அடுக்கடுக்காக மிதுன ராசிக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். இங்க ஒரு சில விஷயம் தான் நான் சொல்லியிருக்கேன், நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்க வாழ்க்கையில் ஏற்பட போற மாற்றங்கள், அதி அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கு. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் மீண்டும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy new year two thousand twenty six.